மாத்திரா நமஸ்கார இவங்க கர் குமட அட் மலப்பந்து ஒன்ட்டித்தே ரெண்டு பாவாரீ நெனைப்பாடு ரெட் பாவாரி உண்டினிட்டு இட்டு ரெண்டு பாவாரி பாட் பதிலாட் இங்கே தந்தைந்து கர் குட முர் கர் குட உண்ட் நிட்டு அருது கருக்குமட முவர்த்தவரு உண்ட மிக்ஸி பண்டை எடே சண்டு உஞ்சி கடி தாரை இட் உஞ்சி கடி தாரை பாட் ಮತ್ತು ಬೆಲ್ಲ ಪಾಡ್ರಿಟಿಕ್ ಬೆಲ್ಲ ಸದ್ ಉಂಡಿ ಹಚ್ಚಿ ಬೆಲ್ಲಾಗಿ ತಂದೆ ಗಡ್ಡೆ ಪವಾರಿ ಏನು ಹಿಡ್ದತ್ರ ಒಂಜಿ ಗಡ್ಡೆ ತಾರಾಗಿತ್ತಂದೆಂದಾರಿ ಒಂದಿತ್ತ ಕಡ್ದು ಕಣಪ್ಪ ಏನು ರುಚಿಕ್ಕೆ ತಕ್ಕ ಉಪ್ಪೆಲ್ಲ ಒಟ್ಟು ಅದರ ಉಟ್ಟು ಪಾಡ್ದು ಮಿಕ್ಸಿಡ್ಲಾ ಕಡೆಯಲಿ ಗ್ರೈಂಡರ್ಲಾ ಕಡೆಯಲ್ಲಿ ಕಲ್ಲ ಇಡ್ಲ ಕಡೆಯಲಿ ಒಂದಿತ್ತ ಸಣ್ಣ ಕಡೇದ ಹಾತಿನಿ ಒಂದು ಸಾಧಾರಣ ಒಂಜಿ ಈ ಹದ ಒಂದು ಈ ಗ್ಯಾಸ್ ತಮ್ಮ ಇತ್ತಿದ್ದೀವಿ ಅಂಚೆ ದೆ ಬಟ್ಟಲು ದೀಯ ಇಂಚ ನಾ ಕೀರೆ ಪಾಂಡ್ ನಂಡೆಲ್ಲ ஞானி தனிக்க மாத்து கொடுப்பேன் என்ன பீரி பாடிய பட்டில் பட்டாளிடு இன்னத்து கிஞ்சி கிஞ்சி பீஸ் போட்டு மலைப்பள்ளி எனக்கு இன்னிச்சேத்து வீக்கிலி இஷ்டாண்டைக்கு ஷேர் கமெண்ட் சப்ஸ்க்ரை தேங்க்யூ